வணக்கம் மாணவர்களே, நாம் தொடர்ந்து ECCHAM என்பதற்கான விளக்கத்தை பார்ப்போம். ECCHAM என்பது பொருள், ஒரு பொருள் முற்று பெறாத வினைச்சொல் ECCHAM அல்லது எச்ச வினை எனப்படும். ஓகே, நம்ம அதனை எச்சம்னு சொல்லலாம் அல்லது எச்ச வினை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ECCHAM முற்றிய பொருளை தருவதற்கு இன்னொரு சொல்லின் துணை அவசியமாகிறது. அதாவது அந்த ECCHAM சொன்னோம்ல, முற்று பெறாத ஒரு வினைச்சொல். ஓகே, அந்த ECCHAM முழுமை பெறறதுக்கு கட்டாயமாக ஒரு சொல் அதற்கு துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அதனுடைய விளக்கம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ECCHAM பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ தழுவி வரும். அப்படின்னா இந்த ECCHAM இருக்குல்ல, முற்று பெறாத வினை சொல் இருக்குல்ல, அது அதற்கு அடுத்து வர சொல் பெயர் சொல்லாகவும் இருக்கலாம் அல்லது வினை சொல்லாகவும் இருக்கலாம். அதுதான் அதனை தழுவி வரும். அது இருந்தாதான் இந்த எச்சத்தை நம்ம முழுமையாக சொல்ல முடியும். சரிங்களா? அடுத்து பார்ப்போம். ECCHAM இரு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதாவது முற்று பெறாத வினைச்சொல், இந்த ECCHAM இருக்குல்ல, எச்ச வினை இருக்குல்ல, அது இரு வகையாக நம்ம பிரிக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். ஒன்று பெயரெச்சம், மற்றொன்று வினையெச்சம். ஓகே, பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ECCHAM பெயர் சொல்லை தழுவி நின்றால் பெயரெச்சம் எனப்படும். அதாவது இந்த ECCHAM சொன்னல, முற்று பெறாத ஒரு சொல் இருக்கும், அந்த சொல்லுக்கு அதனை அடுத்து வர சொல் பெயர் சொல்லாக இருந்தால் அது பெயரெச்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கீழே கொடுத்திருக்கிற எடுத்துக்காட்டை பார்ப்போம். பாடிய அப்படின்னா இந்த பாடிய என்பது முற்று பெறாத ஒரு வினைச்சொல். அதாவது பாடினான் அப்படிதான், அப்படி சொன்னாதானே முற்று பெறும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பாடிய அப்படின்னு பாதியிலே நிக்குது, அப்படியே தொக்கி நிக்குது. அடுத்து ஏதோ ஒரு சொல் சேர்ந்தாதான் அது முழுமை அடையும். அப்ப அடுத்து வர சொல் பாத்தீங்கன்னா பாடல். பாடல் என்பது பெயர் சொல்.
ஒரு பெயரை குறிக்குது. அப்ப பாடிய பாடல் அப்படின்னா பெயரெச்சம். ஏன்னா பாடிய அப்படின்ற எச்சத்துக்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா பாடல் அப்படின்ற பெயர் சொல் இருக்கின்றது. அடுத்து இரண்டாவது உதாரணத்தை பாருங்க. வரைந்த. வரைந்த என்பது முற்று பெறாத ஒரு வினைச்சொல் எச்சம். அதனை அடுத்து வர வந்து சொல் பாருங்க, ஓவியம். ஓவியம் என்பது பெயர் சொல். அப்ப வரைந்த ஓவியம் என்பது பெயரெச்சம். மூன்றாவது உடைய எடுத்துக்காட்டு பாருங்க, பரந்த. பரந்த என்பது எச்சம், அதாவது முற்று பெறாத வினைச்சொல். ஓகே, எச்சம். அதனை அடுத்து வர சொல் வந்து பாருங்க, பறவை. பறந்த பறவை என்பது பெயரெச்சம். பறவை அப்படின்பது வந்து அது வந்து ஒரு பெயர்ச்சொல். அப்ப பறந்த அப்படின்ற அந்த எச்சத்துக்கு பிறகு பறவை அப்படின்ற பெயர்ச்சொல் வர்றதுனால பறந்த பறவை என்பது பெயரெச்சம். அடுத்து பாருங்க, படித்த பாடம். படித்த அப்படின்றது வந்து ஒரு எச்சம், முற்று பெறாத வினைச்சொல். பாடம் அப்படின்றது வந்து பெயர் சொல். அப்ப படித்த அப்படின்ற எச்சத்திற்கு அடுத்து பாடம் என்ற பெயர் சொல் வர்றதுனால படித்த பாடம் என்பது பெயரெச்சம். அடுத்து பாருங்க, வினையெச்சம் பார்ப்போம். எச்சம் வினைமுற்றை தழுவி நின்றால் வினையெச்சம் எனப்படும். அதாவது நம்ம பார்த்தோம்ல, அந்த ஒரு சொல் முழுமை பெறாத வினை சொல்லாக இருந்தால் அது வந்து எச்சம் அப்படின்னு சொல்லுவோன்னு. அந்த சொல்லுக்கு பிறகு வினைச்சொல் வந்தால், வினைமுற்று வினைச்சொல் வந்தால் அது கட்டாயமாக வந்து வினை எச்சமாக இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த வினைச்சொல் வந்து முற்றாக இருக்க வேண்டும், அதாவது முடிந்திருக்க வேண்டும். முடித்தான், நின்றான், திரிந்தது, நடந்தார்கள் அப்படின்றது வந்து அந்த சொல் வந்து முடிஞ்சிருச்சு. சரிங்களா? முற்று பெற்றுச்சு. அப்ப வினை முற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒன்றாவது பாருங்க, படித்து என்பது முற்று பெறாத வினைச்சொல். படித்து. முடித்தான் அப்படின்றது வந்து வினை முற்று. அப்ப படித்து முடித்தான் என்பது வினையெச்சம்.
ஆடி அப்படின்றது வந்து ஆடுறது, பாதியிலே நிக்குது, முற்று பெறாத வினைச்சொல் எச்சம். நின்றான் அப்படின்றது வந்து வினை முற்று. நின்றான் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அப்ப ஆடி நின்றான் என்பது வினையெச்சம். அதே போன்று மூன்றாவது எடுத்துக்காட்டு பாருங்க. பறந்து என்பது முற்று பெறாத வினைச்சொல். அதை எப்படி சொல்லுவோம்? எச்சம். சரிங்களா? பறந்து. திரிந்தது அப்படின்ற சொல் வந்து பாத்தீங்கன்னா இந்த பறந்துக்கு அடுத்து, அதாவது எச்சத்துக்கு அடுத்து வர வினை முற்று. திரிந்தது முற்று பெற்றுச்சு அந்த வினைச்சொல். அப்ப முற்று பெற்ற வினைச்சொல் பக்கத்துல இருக்கிறத வச்சு பறந்து திரிந்தது என்பது வினை எச்சம். நான்காவது எடுத்துக்காட்டு பாருங்க. கேட்டு என்பது முற்று பெறாத வினைச்சொல், அதாவது எச்சம். அந்த எச்சத்திற்கு அடுத்து வர சொல் நடந்தார்கள். நடந்தார்கள் அப்படின்னா வினை முற்று, அதாவது அந்த வினைச்சொல் வந்து முற்று பெற்றுச்சு. நடந்தார்கள் முடிந்து விட்டது. சரிங்களா? நடந்தார்கள் அப்படின்னா அந்த வினை வந்து முற்று பெற்றுச்சுன்னு அர்த்தம். அப்ப எச்சத்துக்கு பிறகு வினைச்சொல் வினை முற்று வருவதனால் அது வந்து வினை எச்சம். சரியா மாணவர்களே? இன்னும் நாம் வந்து இதனுடைய விளக்கங்களை பெற வந்து நம்ம வந்து எடுத்துக்காட்டுகள், அப்புறம் பாட நூல்கள், அப்புறம் இலக்கண இலக்கிய விளக்குரைகள், இதனையெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம் என்றால் இன்னும் கூடுதலாக நமக்கு வந்து விளக்கங்கள் கிடைக்கும். இதுவே வந்து உங்களுக்கு போதுமானதான விளக்கமாக இருக்கும் என்று ஆசிரியர் எதிர்பார்க்கின்றேன்.